அன்புள்ள பக்தர்களே, நீண்ட நாள் வாழ்வதற்கான ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இதே சந்தேகம் பார்வதி தேவிக்கு ஒருநாள் வந்தது. ஏன் மனிதர்கள் விரைவாக முதிர்ந்து மரணத்தை அடைகிறார்கள்? ஆனால் மகாதேவனாகிய நீங்கள் சிவபெருமான் எப்போதும் இளமையாய் இருக்கின்றீர்கள் என்று. அப்போது சிவபெருமான் சிரித்தபடி கூறினார். அமர தத்துவம், அதாவது அளவான உணவுதான் உடலுக்கு ஆரோக்கியம் தரும். அதிகாலை எழுந்து தியானம் செய்தால் மனம் சுத்தமாகும். போதிய உறக்கம் ஆயுளை வளமாக்கும். ஆசை, கோபம், பொறாமை இவை உயிரை சுருக்குகின்றன. கருணையோடு வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. மேலும் ஓம் நமசிவாய எனும் நாம ஜபமே ஆன்மாவுக்கு நித்திய இளமை தருகிறது. இதுவே சிவபெருமான் சொல்லிய நீண்ட நாள் வாழ்வதற்கான ரகசியம், அமர தத்துவம். அன்புடன் சிவநாமம் ஜபியுங்கள், உங்கள் வாழ்க்கை நீட்சி பெறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.